வணக்கம் நட்புகளே, இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். பேக் வந்து க்ளோஸ் நெக்கு, ஃப்ரண்ட் வந்து நெக் வந்து இந்த பாட் நெக் மாதிரி வந்து ஃப்ரண்ட்டோட நெக்கினுடைய மாடல், எல்போ ஸ்லீவு. அந்த ப்ளவுஸை வந்து சிம்பிளாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறத முழு வீடியோவை இந்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி நட்புகளே.
ப்ளவுஸ் இது வந்து மேலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஷோல்டர் பதினாலரை ப்ளஸ் இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு ஒன் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கிறோம். இங்கே ரெண்டரை இன்ச்சு ஸ்டாண்டர்டு. ஷோல்டர் கிராஸ் இங்கேருந்து இதிலிருந்து கொடுத்துக்கணும். ஆம்கோலினுடைய ஹைட்டு இந்த ஷோல்டர் கிராஸ் எடுத்ததுக்கப்புறம் இங்கே நெக்கினுடைய க்ளோஸ் வந்து மூன்றரை இன்ச்சு, நெக்கினுடைய அகலம் மூன்றரை inch. Back close neck, front வந்து டீப் நெக்கு. இப்போ இந்த கிராஸ்னுடைய இடம் இங்கே கரெக்டாக கிடச்சிருக்கும். இங்கேருந்து அரை இன்ச்சு மேலே ஸ்டிச்சிங்க்கு. ஸோ ரெடியினுடைய நெக் பாயிண்ட் வந்து ஒன்றரை இன்ச்சு தான். இங்கேருந்து கால் இன்ச்சு மேலே தையலுக்கு சேர்த்துக்கலாம். நெக்கோட ஹைட் வந்து ஒன்றரை இன்ச்சு தான். இப்போ இங்கே இந்த ஸ்ட்ரெயிட் இங்கே கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு ரவுண்டு வந்து இங்கே நெக்கு மேலே தள்ளி இருக்கிறதுனால லைட்டாக இப்படி வந்து ரவுண்ட் கொடுத்துக்கணும். பேக்கோட ரவுண்ட் ஷேப் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி கொடுத்துக்கணும். இப்போ இதில் நமக்கு ஸ்டிச்சிங்க்கு வந்து ஸ்டிச்சிங்க்கான அளவு இது. இப்போ இங்கேருந்து body chest divided by six, அஞ்சரை இன்ச்சு, முப்பத்தி நாலு செஸ்ட்டு டிவைடட் பை சிக்ஸ், அஞ்சரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. நம்ம ஒரு கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு சேர்த்து இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். Chest plus armhole line, chest முப்பத்தி நாலு டிவைடட் பை ஃபோர் ப்ளஸ் இங்கேருந்து முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே ஷோல்டருடைய இந்த மிட் பாயிண்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து ஹைட்டு வச்சுக்கலாம். பதிமூன்று இன்ச்சு ஹைட்டு ப்ளஸ்ஸு கீழே ஸ்டிச்சிங்க்கு.
இடுப்பு முப்பத்தி ரெண்டு முப்பது அரை இன்ச்சு இடுப்பு, ஏழரை inch one point plus one inch dot plus ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, இங்கே ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. Chest divided by four centre, இங்கேருந்து ரெண்டே முக்கால் ஸ்டாண்டர்டு, இங்கேருந்து ஆம்கோலினுடைய லைன் போட்டுக்கணும். ஆல்ரெடி ஏழரை இன்ச்சு பதினாலரை இன்ச்சு ஷோல்ட்ரு, ஏழை கால் ப்ளஸ் ஸ்டிச்சிங்க்கு வச்சுருக்கோம். ஒன் இன்ச்சு இங்கே ஸ்டாண்டர்ட் கிராஸு, இங்கேருந்து ஆம்கோலுடைய லைன் எடுத்திருக்கோம். இப்போ ஆம்கோலினுடைய சென்ட்ரு கால் இன்ச்சு கீழே தள்ளிக்கலாம். ஆம்கோல் தேவையான ஆம்கோல் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். பதினஞ்சு இன்ச்சு ஆம்கோல் நம்மளுக்கு வேணும். இங்கேருந்து ஏழரை இன்ச்சு இருக்கணும், செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒன் பாயிண்ட் கம்மியாக இருக்குது, ஆம்கோல் கொஞ்சம் கீழே இறக்கிக்கலாம். ஆம்கோல் ஃபினிஷ் பண்ணிடலாம். பதினஞ்சு இன்ச்சு ஆம்கோல். இந்த அக்ராஸ் பாயிண்டில் லைட்டாக வந்து இந்த ஷேப் வந்து இந்த ஆம்கோலோடு சேர்த்து இருக்கிற மாதிரி இந்த ஷேப் கொடுத்துக்கிட்டோம்னா ப்ளவுஸுடைய ஷேப் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த இடத்துல அந்த ஷேப்பை வந்து அப்படி கொடுத்துக்கணும். அப்போது ப்ளவுஸ் வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் இந்த இடம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சீம் அலவன்ஸ்க்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்காக கொடுத்தது. பேக் டாட்டு முப்பத்தி அஞ்சரை பஸ்ட்டு, எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு பஸ்டோட லைன். பேக் டாட் இங்கேருந்து எடுக்கணும். ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒன் இன்ச்சு டாட்டு, இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு, ஒரு கால் இன்ச்சு இங்கேருந்து கிராஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ஷேப் அப்படி கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா ப்ளவுஸ் வந்து ஆம்கோல்கிட்ட ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக நீட்டாக இருக்கும்.
அதை கட் பண்ணிக்கலாம். பேக்கோட டாட்டு, ஸ்டிச்சிங் பாயிண்ட் எல்லாமே அர்க்காத் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ பேக் கட் பண்ணிட்டோம். இதோட ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். ஊக்கு பட்டிக்கிட்ட இந்த கரையை கழித்து வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம ஸ்டிச்சிங் பகுதியில் வந்து கரை வரக்கூடாது. இதை அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஊக்குப்பட்டி ஸ்டிச்சிங்க்கான லைன் எடுத்து நம்ம தைக்கிறதுக்கு எவ்வளோ பிடிப்போமோ அந்த அளவுக்கு ஆஃப் இன்ச்சுக்குள்ளே கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருந்தாலும் போதும். அரை இன்ச்சுக்கு மேலே பிடிக்கக்கூடாது. ஃபஸ்ட் லைனில் வந்து ஃப்ரண்ட் அப்படியே வச்சுக்கலாம். இங்கே மேலே ஆஃப் இன்ச்சு தள்ளி ஷோல்டர் கிராஸ் லைனை இங்கேருந்து போட்டுக்கோங்க. இங்கே நெக் லைனை கரெக்டாக போட்டுக்கோங்க. இங்கே ஷோல்டர்னுடைய லைனை கரெக்டாக எடுத்துக்கலாம். இது அக்ராஸ்னுடைய இடம், இது செஸ்டோட இடம். எல்லாமே எடுத்துகிட்டு பேக் எடுத்துக்கலாம். செஸ்ட் லைனு, அக்ராஸ்னுடைய இடம் ஒரு கால் இன்ச்சு இங்கேருந்து தள்ளிக்கணும். ஆம்கோலுடைய ஷேப் வந்து இங்கேருந்து எடுக்கணும். கரெக்டாக இந்த ஷேப் அதில் இருக்கிற மாதிரி இந்த ஷேப் கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா அக்ராஸ் செஸ்ட்டில் வந்து சுருக்கு இருக்காது. இங்கே ஆம்கோல் ரவுண்டையும் கரெக்டாக போட்டுக்கலாம். ஆம்கோல் நம்மளுக்கு ஏழரை இன்ச்சு வேணும். இங்கேருந்து செக் பண்ணிக்கணும். ஏழரை இன்ச்சு ஆம்கோல், முக்கால் inch dot, one point extra இருக்குது. அந்த ஒன் பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கிறத லைட்டாக வந்து இங்கே ஷோல்டரில் வந்து ஒரு கால் இன்ச்சு கிராஸ் கொடுத்துக்கலாம். இழுத்து ஜாயின் பண்ணும்போது சுருக்கம் வராது. இதில் ஒன் பாயிண்ட் அப்படி வச்சுக்கலாம். நெக் பாயிண்ட் இது, இதுதான் நெக் பாயிண்ட்டு. ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து மேலே தையலுக்கான அளவு எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு நெக் வந்து இங்கே ஆறரை இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு, கால் இன்ச்சு மேலே ஏற்றி ஆறே காலில் மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டோட நெக்கு இங்கே நைன்ட்டி டிகிரி கீழே கரெக்டாக வச்சிங்கன்னா இது நைன்ட்டி டிகிரினுடைய இடம். நெக்கினுடைய ப்ராடு எவ்வளோ வேணுமோ அதை இந்த பக்கம் இந்த ஸ்ட்ரைட்லேருந்து இங்கிட்டு எடுத்துகிட்டு இங்கேருந்து நெக்கோட ஷேப் எடுத்துக்கலாம். நெக்குடைய ஷேப் வந்து நல்லா ப்ராடாக எடுக்கிறோம்.
ஸ்டிச்சிங் பாயிண்ட் வந்து நம்ம தையல் பிடிக்கக்கூடிய இடம் இது. ஸோ இங்கேருந்து அந்த நெக் ஷேப் கொடுக்குறோம். பேக் வந்து க்ளோஸ் நெக்கு, ஃப்ரண்ட்டில் வந்து அந்த நெக்கோட ஷேப் கேட்டிருக்காங்க. இங்கேருந்து நெக்கினுடைய ஷேப் வந்து இதில் இந்த ரவுண்டு கரெக்டாக வர்ற மாதிரி இதில் ஷேப் அப்படி கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முப்பத்தி அஞ்சரை, இந்த ரெண்டுக்குமே நெக் பாயிண்ட் எடுத்துக்கலாம். ரெடி அளவில் இருந்து முப்பத்தி அஞ்சரை, எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ஃபஸ்ட் பாயிண்ட்டு, பதினொன்னே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ஃப்ரண்ட்டோட ஹைட்டு ப்ளஸ்ஸு கீழே ஸ்டிச்சிங்க்கு. பஸ் பாயிண்ட்லேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சுக்கலாம் டாட் பாயிண்டோட இடத்த. ஹை நெக்குங்கிறதுனால ஃப்ரண்ட்டோட ஹைட்டு முப்பத்தி அஞ்சரை, மூன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, டாட்னுடைய சென்டர் பாயிண்ட்டு. இப்போ பேக் வந்து பஸ்ட்டில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ஒன்பது இன்ச்சு இருக்குது. ஒன்பது இன்ச்சு இங்கே ரெடியில் வச்சுக்கணும். முப்பத்தி அஞ்சரை, பதினேழே முக்கால், ஒன் இன்ச்சு ப்ளஸ்ஸு பதினெட்டே முக்கால். பஸ்டோட இடத்துக்கும் இங்கே சைடுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். பேக்கினுடைய ஜாயின் பண்ணுற பொசிஷன் அப்படி கரெக்டாக வச்சுக்கணும். இங்கேயும் மார்க் பண்ணிக்கணும், இங்கேயும் மார்க் பண்ணிக்கணும், இதில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.
ஊக்குப்பட்டியில் தேவையான தையலுக்கு வச்சு இடத்துக்கு நேராக இதை கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டோட நெக்கை நம்ம மார்க் பண்ண மார்க்லேயே கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிச்சிங்க்கு நேரம் எடுத்துகிட்டு அங்கே ஸ்ட்ரைட் எடுத்துக்கலாம். நெக்கினுடைய ஷேப்பு வந்து பார்க்க வந்து அழகாக இருக்கும். பேக் வந்து க்ளோஸ் நெக்கு, ஃப்ரண்ட்டு வந்து டீப்பு. ப்ளவுஸ் ஃபிட்டிங் போட்டிருக்கும்போது அந்த நெக் ஷேப்லாம் பார்க்க அழகாக இருக்கும். இந்த ஆம்கோல் ஸ்டிச் பண்ணும்போதெல்லாம் இதில் சுருக்கு இல்லாமல் கரெக்டாக இந்த ஷேப்பை அப்படியே எடுத்திங்கன்னா ஆம்கோலில் சுருக்கு இல்லாமல் கரெக்டாக வந்துடும். கட் பண்ணிக்கோங்க. டாட்டுடைய பாயிண்ட்லேயும் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டாட் பிடிக்கும்போது கரெக்டாக வரும். ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இதோட கை எப்படின்னு பார்ப்போம். கை கட் பண்ணிவிட்டு இதனுடைய கிராஸ் பட்டிக்கு மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஜாயின் பண்ணுற மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும். இதில் இப்போ கிராஸ் பட்டியினுடைய அளவு இது. இப்போ ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இங்கே ஃப்ரண்ட்டோட ஜாயின் பண்ணுற இடத்த வச்சிங்கன்னா இங்கே பட்டியினுடைய இடம் கிடைக்கும். இங்கே இதனுடைய இடத்த மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இப்போ கிராஸ் பட்டியினுடைய அளவு இங்கே தான் நம்ம அளந்து பார்க்கணும். மூணே கால், மூன்றரை. பட்டி கட் பண்ணும்போது இந்த அளவு கட் பண்ணிக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் கட் பண்ணிட்டோம். கை எப்படின்னு பார்ப்போம். கைக்கு பிசுரை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். எல்போ ஸ்லீவு ஒன்பதரை இன்ச்சு கையினுடைய ஹைட்டு, மேலே அரை இன்ச்சு தையலுக்கு பத்து இன்ச்சு வச்சுருக்கோம். ப்ளஸ் கீழே ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கிறோம். எல்போ ஸ்லீவ் பண்ணும்போது ஷார்ட் கையினுடைய அளவையும் வச்சுக்கணும். அஞ்சரை இன்ச்சு ஷார்ட் கை, ஆறு இன்ச்சு வச்சுக்கிறோம். ஆம்கோல் பதினஞ்சு, பதினஞ்சு டிவைடட் டூ ஏழரை, ஒன்று இன்ச்சு மைனஸ் ஆறரை, ஆறரை இன்ச்சு இங்கே வைக்கிறோம்.
இதில் ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிக்கோங்க. ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் இதில் ஸ்ட்ரைட் மார்க் கரெக்டாக எடுத்துகிட்டு அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கு. ஆம்கோல் பதினஞ்சு, இங்கேருந்து ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் கூட்டி வச்சுருக்கோம். பாடியிலையும் ஒன் பாயிண்ட்டு கூட இருக்குது. இப்போ கையினுடைய அளவு இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே ஆறரை வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து மூணே கால் இருக்கணும். ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் ஜாஸ்தியாகவே இருக்குது. இப்போ எல்போ ஸ்லீவுங்கிறதுனால ஆஃப் கை கட்டிங் பண்ண இந்த கையினுடைய கட்டிங் ஆம்கோல் வெட்டும்போது இந்த மார்க்கிங் எடுத்துகிட்டு ரெண்டுக்கும் சென்ட்ரு, இது ரெண்டுக்கும் சென்ட்ரு, இது ரெண்டுக்கும் சென்ட்ரு. இப்போது இங்கே சென்ட்ரு மார்க்கிலேருந்து கையினுடைய ஷேப் எடுக்கணும். ஃபஸ்ட்டு இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துக்கணும். இங்கே ஒரு கால் இன்ச்சு மேலே எடுத்துக்கிட்டு அதே ஷேப் இங்கேருந்து கொடுத்துக்கணும். இப்போ இங்கே கையினுடைய ஆம்கோல் ஷேப்பு இதில் டச் ஆகிற மாதிரி இதில் போய் கனெக்ட் பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து இங்கேருந்து கையினுடைய ஷேப்பு இங்கேருந்து இதில் கொடுத்துட்டோம்னா கை ரிங்கிள்ஸ் இல்லாமல் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஷேப் இதில் கரெக்டாக இங்கே இருக்கு. ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வச்சுருக்கோம். இங்கே ஷார்ட் கையினுடைய அளவு வந்து பதினொன்னே முக்கால், அஞ்சே முக்கால் ஒன் பாயிண்ட்டு. கீழே கையினுடைய லூஸ் வந்து பதினோரு இன்ச்சு. இப்போ இங்கேருந்து இந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கணும், இங்கேயும் கரெக்டாக இருக்கணும். அப்போ இந்த ஷேப் வச்சாலே இந்த ஸ்கேலினுடைய ஷேப் கரெக்டாக இருக்குது, அப்படியே எடுத்துடலாம். இப்போ ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் இங்கேருந்து இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்கு. இப்போ உங்களுக்கு கை வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும், சுருக்கு இல்லாமல் இருக்கும் எல்போ ஸ்லீவ். இப்போ கையை கட் பண்ணிடலாம். நம்ம மார்க் பண்ணதிலே கட் பண்ணிடலாம். இந்த ஸ்ட்ரைட் இப்படி எடுத்திங்கன்னா தான் கை மேலே தூக்கும்போது பாடி இழுத்துக்கிட்டு வராது. இங்கே ஆம்கோலினுடைய அளவு அர்க்கத் பண்ணிக்கலாம். இங்கேயும் ஒரு அர்க்கத் பண்ணிக்கோங்க. இப்போ கையோட ஆம்கோல் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டை கவர் தட்டு. இங்கே என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இங்கே ஃப்ரண்ட் அப்படிங்கிறதுக்கு இதில் ஒரு கட் பண்ணிக்கோங்க.
இப்போ கை ஓகே ஆயிடுச்சு. இப்போ கிராஸ் பட்டி எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ பேக்கோட ஆம்கோல் வந்து ஆம்கோல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். இங்கே ஜாயின் பண்ணும்போது இங்கே ஜாயிண்டில் கரெக்டாக இருக்கும், இங்கே தையல் தும்பில் கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது எந்த மாற்றமும் வராது, கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போது பேக்கு ஃப்ரண்ட்டு, இப்போ இங்கே கிராஸ் பட்டிக்கு அளவு எடுத்து வச்சுருக்கோம். கிராஸ் பட்டியை இப்போ கட் பண்ணிடலாம். கரையை கழித்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேக் இங்கே வச்சுட்டு இடுப்பினுடைய பகுதி இதை மார்க் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் அதே மாதிரி அந்த கிராஸ் ஷேப்புக்கு வந்து இங்கேருந்து கிராஸாக மார்க் பண்ணிவிட்டு ஒன்றே கால் இன்ச்சு நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து ஆல்ரெடி வச்சுருக்கோம். ஒன்றே கால் இங்கேயும் வச்சுக்கோங்க. ஜாயின் பண்ணும்போது அப்போ எல்லாமே ஈவனாக கரெக்டாக வரும். இந்த இடுப்பு வந்து முப்பதரை ஏழரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இங்கே ஆஃப் இன்ச்சு இங்கே மேலே ஏற்றிக்கிறோம். இங்கேருந்து இடுப்புடைய இடத்துல இருந்து இந்த கிராஸ் கொடுக்குறோம். அதே லைட்டாக பெண்டு கூட கொடுத்துக்கலாம். இங்கேருந்து இந்த பெண்டு ஷேப் லைட்டாக வந்து இந்த பெண்டு ஷேப் வர்ற மாதிரி கூட கொடுத்துக்கலாம். இப்போ சைடில் மூன்றரை இன்ச்சு சைடு, இங்கே மூன்றரை இன்ச்சு, இங்கே முக்கால் இன்ச்சுக்கு ஒன் பாயிண்ட்டு கம்மியாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடில் மூணே கால், இங்கேருந்து மூணே கால், இங்கேயும் அதே மாதிரி முக்கால் இன்ச்சுக்கு ஒன் பாயிண்ட் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த சென்டர் லைன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை தான் அதில் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ஜாயின் பண்ணுற இடத்துல கரெக்டாக இங்கே வச்சுக்கோங்க. இந்த மார்க்குக்கு நேராக வச்சிங்க அப்படின்னா இந்த இடத்த இங்கே எடுத்துக்கோங்க. இதுக்கு இந்த பக்கம் ஜாயின் பண்ணக்கூடிய இந்த பொசிஷனை இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி எடுத்துக்கோங்க. தைக்கும்போது அந்த கால் இன்ச்சு ஷேப் எடுத்திங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது இழுத்து தைக்கும்போது சுருக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துகிட்டு இங்கே இந்த பெண்டை வி மாதிரி இல்லாமல் இந்த ஷேப் கொடுத்துருங்க. இப்போ கிராஸ் பட்டி அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். கிராஸ் பட்டி வந்து ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். இது உங்களுக்கு வந்து பட்டியில் வந்து சுருக்கு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணும்போது இந்த பட்டிக்கு நேராக வந்து கரெக்டாக வந்துடும். ஹூக் பட்டி ஸ்ட்ரைட் கரெக்டாக வந்துடும். டாட்டை பிடிக்கும்போது இங்கே டாட்டை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா கிராஸ் பட்டியினுடைய ஷேப் இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கேயும் கரெக்டாக இருக்கும் டாட் பிடிக்கும்போது. ஸோ இப்போது பேக்கு ஃப்ரண்ட்டு பேக்கினுடைய நெக்கை வந்து லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். இங்கே ஜாயின் பண்ணுவோம். கிராஸ் பட்டி இங்கே வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணக்கூடிய அளவில் வந்து கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணும்போது முன்பின் வராது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ கட்டிங்கினுடைய ஷேப்பு வந்து இங்கே வச்சு பார்த்தீங்கன்னா கட்டிங்கினுடைய ஷேப்பு இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். காலி ஒரு நூல் நம்ம இங்கே வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். அந்த பொசிஷன் இங்கே கரெக்டாக வரும். தைக்கும்போது நீங்கள் டாட் பிடிக்கும்போது இது ரெண்டு மேலே கரெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கிராஸ் பட்டியினுடைய அளவுகள் எல்லாமே வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும். எதுவுமே வந்து உங்களுக்கு இப்போது front deep neck, back close neck ஒரு கட்டிங் பார்த்தோம். இதே போல் வந்து இன்னும் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.